இன்னைக்கு பலரும் நம்ம பார்க்கலாம் இல்லைங்களா, அவங்களுடைய ஹீரோக்கள் யாருன்னா விஜய், அஜித், ரஜினி, கமல் என்று சொல்லுவாங்க. இவங்க எல்லாம் நம்மளுடைய ஹீரோக்கள். நம்மளுடைய ஹீரோக்கள் உண்மையான ஹீரோக்கள் சஹாபாக்கள் தான் நம்மளுடைய உண்மையான ஹீரோக்கள், நபிமார்கள் தான் நம்மளுடைய உண்மையான ஹீரோக்கள். அதே போல அல் குர்ஆன்ல பல வில்லன்களும் இருக்கிறாங்க. ஃபிரௌனை சொல்லலாம், இப்லீஸை சொல்லலாம், காரூனை சொல்லலாம், நிறைய பேரை சொல்லலாம். ஸோ நம்மளுடைய ரோல் மாடல் இவர்கள் தானே தவிர மாறாக இந்த ஃபிரௌனும் இப்லீஸும் அல்ல. ஏன்னா பல பேர் மாத்தி யார் கேரக்டர்ஸ் எடுக்கணுமோ அதை எடுக்காம யாருடைய கேரக்டர்ஸ்லாம் எடுக்கக்கூடாதுன்னு குர்ஆன் சொல்லுது, அதை எடுத்து வச்சிருக்கிறாங்க. லகது கேனஃபி கொசசிஹிம் இப்ரத்துன் என்று அல்லாஹ் சொல்றான். அவர்களுடைய வரலாறுகளில் நிச்சயமாக நிறைய பாடங்கள் இருக்குன்னு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான் சூரா யூசுஃபுடைய 111வது ஆயத்துல. ஸோ அல் குர்ஆனுடைய வில்லன்கள் யாருன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஃபர்ஸ்ட்டுங்க இப்லீஸ் சொல்லலாம். அகந்தையுடைய வில்லன் அவர் தான், பாவத்துடைய தொடக்கமே அவர் தான். நிறைய அறிவு இருந்தது, இபாதத்தும் இருந்தது, ஆனா அகந்தையும் கூடயே சேர்த்து இருந்தது. ஆனா ஹைருன் மின்ஹு என்று சொன்னான், நான் அவனை விட சிறந்தவன் என்று. சூரத்துல் ஆராஃபுடைய 12வது. ஸோ இந்த பண்பு இன்னைக்கு சில ஆலிம்களிடம் கூட பார்க்கலாம் இல்லைங்களா. இல்மு இருக்கு, இபாதத்திற்கு கூடவே அகந்தையும் இருக்கிறது. ஆனால் அதான் பிற ஆலிம்களை வந்து அவங்க குறைத்து மதிப்பிடுறாங்க, மட்டம் தட்டுறாங்க. இது இப்லீஸுடைய பண்பு சகோதரர்களே, நம்ம கிட்ட கண்டிப்பா இருக்கக்கூடாது. அகந்தை இருந்தால் நம்மளுடைய இபாதத் கூட வீணாயிடும். ரெண்டாவது வில்லன் வந்து ஃபிர்அவுன் என்று சொல்லலாம். நான் தான் ரப் என்று சொன்னான், ஆனா ரப்புக்கும் அல் ஆலா என்று சொன்னான், நானே உயர்ந்த இறைவன்னு சொன்னான். அதிகாரத்துடைய வில்லன் இவரு. இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசாங்கங்கள் சரி, சிஸ்டம்ஸ் சரி, பொலிட்டிக்கல் சிஸ்டம்ஸ் ஆகட்டும், மேலும் மனிதர்கள், இவங்க எல்லாமே தெய்வமாக்கப்படும் போது ஃபிரௌனியம் அங்க பிறக்கும். அடுத்து காரூன் சொல்லலாம், செல்வத்துடைய வில்லன், பணம் சம்பந்தப்பட்ட வில்லன். செல்வம் காரணமாக அகந்தை இருந்தது அவனுக்கு. இது எல்லாமே என்னுடைய அறிவால் பெற்றேன் என்று சொன்னான். இன்னமா ஊதீதுஹு அலா இல்மின் இந்தி என்று சொன்னான் சூரத்துல் கஸஸுடைய. ஸோ செல்வம் அல்லாவை மறக்கடிக்க செஞ்சதுன்னா அது சாபம், அது நியமத் அல்ல. அடுத்தது அபு லஹப், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு எதிரான ஒரு வில்லன். நபியின் சொந்த மாமாவாக இருந்தார்கள், ஆனா உண்மையை அறிந்தும் அதை எதிர்த்தார்கள் இல்லைங்களா. தபத் யதா அபி லஹப் என்ற ஒரு சூறாவே இறங்கியது அவருடைய பேர்ல. சூரத்துல் மசதுடைய நம்ம பார்த்தோம்னா தெரியும். ஸோ உறவு, ரத்தம், அருகாமை, ஃப்ரெண்டு யாராக இருந்தாலும் சரி, ஈமான் அவர்களிடம் இல்லை என்றால் நிச்சயமாக அவர்கள் என்ன செய்வார்கள்? மூமின்களுக்கு எதிரிகளாக தான் வருவார்கள். ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் கண்டிப்பாக. முனாஃபிக்குகள் பாருங்க, மறைமுகமான வில்லன்கள், வெளியே முஸ்லிம் உள்ள குஃபுர். ஹுமுல் அது ஃபஹ்தர் ஹும் என்று அல்லாஹ் சொல்றான். அவர்கள் தான் உண்மையான எதிரிகள் என்று சொல்றான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரத்துல் முனாஃபிக்கினுடைய 4வது ஆயத்துல. ஒரு பக்கம் அப்படியே கான்ட்ராஸ்டா நம்ம பார்த்தோம்னா நம்மளுடைய குர்ஆனின் நாயகர்கள் நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அக்கீதா, அஹ்லாக், சபர், ஜிஹாத், கருணை, நீதி எல்லாத்துலயும் சிறந்து விளங்குனாங்க, ரோல் மாடலா விளங்குனாங்க. லக்கது கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹசனா என்று அல்லாஹ் சொல்றான். அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட உங்ககிட்ட அழகிய முன்மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்றான். ஸோ அவங்க தான் நம்மளுடைய ரோல் மாடலாக இருக்கணும். அடுத்து நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், தௌஹீதின் நாயகர், தௌஹீதின் தந்தை என்று சொல்லப்படக்கூடியவங்க. ஒரு மனிதன் முழு சமுதாயத்துக்கு எதிராகவும் நின்றார், சிலை வழிபாட்டை உடைத்தார், மகனையே குர்பான் கொடுக்கிற அளவுக்கு தயாரானார். இன்ன இப்ராஹிம கேன உம்மத்தன், இப்ராஹிம் ஒரு சமுதாயமாக இருந்தார் என்று அல்லாஹ் சொல்றான். சூரத்துல் நஹலுடைய 120வது ஆயத்து. சத்தியத்தில் ஒருவர் மட்டுமே இருந்தாலும் அவர் தோற்கவில்லை, அதை தெரிஞ்சுக்கோங்க. இன்னைக்கு சில பேர் சத்தியத்தை ஏற்றுக்கொண்டு பின்பற்றினால் சொந்தங்களே வருவாங்க, என்னப்பா நீ இப்படி இருந்தா அப்படி பழைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு. ஒருத்தர் இருந்தாலும் பரவாயில்ல, சத்தியம் சத்தியம் தாங்க. அந்த சத்தியத்தை நீங்கள் நிலைநாட்டுகள். எவ்வளவு பேர் யார் என்ன சொன்னாலும் சரி. நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அநியாயத்துக்கு எதிராக கொதித்தெழுந்த ஒரு நாயகர் என்று சொல்லலாம். ஃபிரௌனுக்கு எதிராக பலவீனர்களுக்காக குரல் கொடுத்தார் இல்லைங்களா? தௌஹீதையும் ஷரியத்தையும் நிறுவனாங்க. இத்ஹபிலா ஃபிரௌன இன்னஹு தொகா, ஃபிரௌனிடம் செல்லுங்க, அவன் எல்லை மீறி விட்டான் என்று அல்லாஹ் சொல்றான். சூரத்து தாஹாவுடைய 24வது ஆயத்து. மேலும் பெண்கள்ல பாருங்க எவ்வளவு பேர் ஈமான் கொண்டவர்களாக, ஈமானின் முன்மாதிரியாக அவங்க இருந்தாங்க. ஆசியா ரலியல்லாஹு அன்ஹா, ஃபிரௌனுடைய மனைவி தினைக்கும் ஆடம்பரம் அதிகாரத்தை விட்டு ஈமானை தேர்ந்தெடுத்தாங்க. ரப்பி இப்னி இலி இந்த கபைத்தன் ஃபில் ஜன்னா என்று சொன்னாங்க. அல்லாஹ் எனக்கு உன்னிடத்தில் சொர்க்கத்தில் ஒரு வீட்டை கட்டித்தா என்று கேட்டாங்க. ஸோ வந்து சூழல் வந்து ஈமானை தீர்மானிக்காது. சஹாபாக்கள் எவ்வளவு தியாகம் செஞ்சாங்க, நடைமுறை நாயகர்கள் அவர்கள். அபூபக்கர் என்றால் தியாகம், உமர் ரலியல்லாஹு அன்ஹு என்றால் நீதி, உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு என்றால் வெட்கம், தானம், அலி ரலியல்லாஹு அன்ஹு அறிவு, வீரம். என் சஹாபாக்களை பின்பற்றுகள் என்று சொன்னாங்க. ஹதீஸ்கள் நம்ம பார்க்கலாம். ஸோ இப்ப நம்ம யார் பக்கங்க நிக்க போறோம்? இப்ராஹிம் அவங்களுடைய பக்கமா அலைஹிஸ்ஸலாம், இல்லைன்னா இப்லீஸோடைய பாதையா? குர்ஆன் நமக்கு கதாபாத்திரங்களை காட்டுகிறது. உண்மையான வாழ்க்கையாக வாழ்ந்தவர்கள். இது சினிமால வரக்கூடிய ஆக்டிங் ஸ்டார்ஸ் இல்லை. இப்படி ஸ்கிரீன் முடிஞ்ச உடனே அவங்க அவங்க வாழ்க்கையில் ரொம்ப மோசமானவர்களாக இருப்பார்கள் பெரும்பாலும். நாம் யாரை பின்பற்றுகிறோம் என்பது ரொம்ப முக்கியம். ஸோ இவர்களுடைய ஃபேன்ஸாக தாங்க நம்ம இருக்கணும். மாறாக இப்ப இருக்கக்கூடிய நடிகர்கள் நடிகைகளுக்கு நம்ம ஃபேன்ஸாக இருக்கக்கூடாது. அது அசிங்கம், எந்த பலனும் இல்லை மறுமையில. அவர்களோடு சேர்ந்து நம்ம தான் நரகத்துக்கு போய் ஆகணும், அல்லாஹ் ஹிதாயத் தந்தவர்களை தவிர. சில நடிப்பு தொழிலில் இருந்து விட்டு பிறகு திருந்தியவர்களும் இருக்கிறார்கள். அல்லாஹ் அவர்களுக்கு ஹிதாயத் தந்து விட்டான், தன்பால் அவர்களை சேர்த்து கொண்டான். ஸோ நம்ம யாரை பின்பற்றணும் என்பதை நாம தாங்க தீர்மானிக்கணும். கூத்தாடிகளையா அல்லது மனித புனிதர்களையா என்று. பிள்ளைங்களுக்கு நம்ம இவங்களுடைய ஸ்டோரிஸை சொல்லி வளர்க்கணும். இல்லைன்னா அவங்க ஷார்ட்ஸ்லையும் ரீல்ஸ்லையும் கண்ட கண்ட நடிகர்களை பார்த்து கூத்தாடியாகத்தான் வளருவார்கள். இவங்களை இன்னைக்கு நீங்க இவங்களுடைய வரலாறுகளை நீங்க சொன்னீங்கன்னா நாளைக்கு அவர்களை போல் அவர்களும் வாழ முயற்சிப்பார்கள். சமுதாயம் முன்னேறும், சீர்படும். உங்களுக்கு தூங்குறதுக்கு முன்னாடி தினமும் சஹாபாக்களுடைய வரலாறுகளை சொல்லுங்க, நபிமார்களுடைய வரலாறுகளை சொல்லுங்க, படிப்பினைகளை சொல்லுங்க, அவங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லுங்க.